இன்றைக்கி வந்து நம்ம கணவாய் சமைக்க போகிறோம். இது வந்து நான் ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணி நான் குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் விட்டு நான் வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து தொக்குன்னு கூட சொல்லலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் போட்டுக்கிடுவோம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கிடுவோம். அது நல்லா வெடிக்கட்டும். அது நல்லா வர நல்லா பொரிஞ்ச உடனே பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து ரெண்டு தக்காளியும் ஒரு வெங்காயமும் போடுறேன். இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இந்த கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, இவ்வளோ தான். நம்ம தக்காளியும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கு. நம்ம இதை வந்து அரைச்சி அதில் போட்டுற வேண்டியதுதான். நல்லா தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து அந்த கணவாயில் வந்து நான் குக்கரில் மூணு விசில் வைக்கும் போது அதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு தான் வேக வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இதை இது பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம இந்த சோம்பு இதெல்லாம் அரைச்சது வந்து சோம்பு, மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, இந்த இதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். இதோட சேர்த்து தக்காளியோடு சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற முடியும் நம்ம வதக்கிக்கிடுவோம். இதை பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நல்லா நம்ம வதக்கிக்கிடுவோம். இந்த இதில் நம்ம வேக வச்ச கணவாயை அதில் போட்டுருவோம். இதை நல்லா ஒன்றா இது பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் நம்ம கழுவி அந்த மிக்சியில் உள்ள தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டுருவோம். இதில் கரெக்டாக உப்பு பார்த்து நம்ம நல்லா கரெக்டாக வற்ற வச்சுக்கிட்டோம். நல்லா வெந்துருச்சு ஏற்கனவே. இதில் லைட்டாக அந்த மசாலா இதோட சேர்றதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் மூடி வேக வச்சுருவோம். நல்லா இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வந்துட்டு பாருங்க. இது மாதிரி நம்ம நல்லா க்ளீனாக நல்லா கிண்ட நல்லா வந்து தண்ணி ஃபுல்லாக போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். இது வந்து நல்லா ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறையா வாங்கினாலும் கொஞ்சமாக தான் வரும். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தண்ணி போக நல்லா நம்ம நம் ராட்டெல்லாம் வறுப்போம்ல, அந்த மாதிரி இந்த கணவாயும் நம்ம செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம கனவா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.